யாரோ 6 பேர் ஏதோ ஒரு வேலையை செய்யறதுக்காக ஃபுல் ஷூட்ல ரெடி ஆகிட்டு இருக்கிற மாதிரியான இந்த போட்டோ எடுக்கப்பட்ட ஆண்டு 1986ல. இது எடுக்கப்பட்ட இடம் செர்னோபில். 1986ல செர்னோபில்ல ஏற்பட்ட நியூக்ளியர் டிசாஸ்டர் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்துச்சு. இப்பவுமே இந்த இடம் பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில தான் இருக்கு. ஆனா இந்த பிரச்சனை இன்னும் பல மடங்கு பெருசா இருக்குமா இந்த போட்டோல இருக்க 3 பேர் இல்லைன்னா. எப்படின்னா அந்த டிசாஸ்டர் ஏற்பட்ட 10 நாட்களுக்கு அப்புறமா அந்த பவர் பிளான்ட்டோட வாட்டர் கூலிங் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகியிருக்கு. அந்த கூலிங் சிஸ்டம் மட்டும் இல்லைன்னா ரியாக்டர் மேலும் ஹீட் ஆகி மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். அதுவும் ரியாக்டர் மெல்ட் டவுன் ஆகி கொதிச்சிட்டு இருக்க தண்ணியில மட்டும் விழுந்திருந்தா நடக்கிறதே வேறையா இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அதோட பாதிப்பு பல்வேறு நாடுகள்ல உணரப்பட்டிருக்குமா. ஸோ உடனடியாக அந்த தண்ணீரை அந்த வாட்டர் பூல்ல இருந்து ட்ரெயின் பண்ணணும். அதுவும் அதை மேனுவலா தான் செய்ய முடியும். அப்போ அதுக்கான வாலண்டியர்ஸா வந்தவங்க தான் அலெக்சி அனன்கோ, வேலரி பெஸ்பலோவ், போரிஸ் பாரானோன்ற இந்த 3 பேரும். இவங்க அந்த வாட்டர் பூல்ல இறங்குறதுக்கு முன்னாடி ரெடி ஆகும்போது எடுக்கப்பட்ட ஒரு போட்டோ தான் இது. அதிர்ஷ்டவசமா அவங்களோட மிஷன் வெற்றிகரமா முடிஞ்சது. சர்ப்ரைசிங்லி அந்த 3 பேரும் உயிர் பிழைக்கவும் செஞ்சாங்க. ஆக்சுவலா இவங்கள தான் ரியல் ஹீரோஸ்னு குறிப்பிடணும். Thanks for வாட்சிங்.